எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக karuvadu kuzhambu தான் செய்து காட்டப் போகின்றேன். இந்த கருவாட்டு குழம்பை மண் சட்டியில் வச்சா அந்த சுவைக்கு நீங்கள் சொல்லவா வேணும், தனி சுவையே கிடைக்கும். அந்த மண் சட்டியில் கருவாட்டு karuvadu kuzhambu வச்சு ஒரு வெறும் வெள்ளை சோறோடு மட்டும் சாப்பிட்டாலே அப்படி ஒரு சுவையாக இருக்கும். அந்த karuvadu kuzhambu எப்படி சுவையாக ஆரோக்கியமான முறையில் இலகுவாக செய்யலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் இந்த கருவாட்டு குழம்புக்குள்ள நான் இன்றைக்கி கத்தரிக்காய் போட்டு தான் சமைக்க போகிறேன். நீங்கள் கருவாட்டு குழம்பு வைக்கும்போது கத்தரிக்காய் அல்லது உருளைக்கிழங்கு அல்லது முருங்கைக்காய் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று போட்டு வச்சா அந்த சுவை இன்னும் நல்ல சு சுவையாக இருக்கும். வாங்கோ தொடரும் வீடியோக்குள்ளே போய் எப்படி இந்த karuvadu kuzhambu வைக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு அதுக்கு முதல் யாராவது இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. கூடவே அந்த அருகில் தோன்ற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்பொழுதுதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
சூப்பரான karuvadu kuzhambu, இந்த கத்தரிக்காயும் போட்டு வச்சது அவ்வளவு சுவையாக இருக்குது. சுட சுட நல்ல வெள்ளைச்சோறு அற்புதமாக இருக்குது. நீங்களும் ஒரு முறை மறக்காமல் இந்த கருவாட்டு குழம்பை சமைச்சு சாப்பிடுங்க. அட்டகாசமான ஒரு karuvadu kuzhambu. நான் இப்போ சாப்பிட்றத பார்த்தாலே உங்களுக்கு நாவில எச்சில் ஊறுமன்னு நினைக்கிறேன். அவ்வளவு சுவையாக இருக்குது. சூப்பர் karuvadu kuzhambu. வாங்கோ எப்படி இந்த கருவாட்டு குழம்பை சமைச்சு சாப்பிட்றோன்னு பார்ப்போம்.
இப்போ இந்த கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்காக இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அரை கிலோ மீன் கருவாடு வந்து பத்து துண்டு கருவாட்டு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ஒரு பத்து தண்ணியில் வடிவாக கழுவி சுத்தம் செய்து கடைசியாக மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்காக மூன்று தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பூடு உள்ளி எடுத்து நறுவ நறுவலாக குத்தி வச்சுருக்கிறேன். ஒரு கையளவு சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் கழுவி சுத்தம் செய்து போட்டு நறுவ நறுவலாக குத்தி வச்சுருக்கிறேன். நீங்கள் வெட்டியும் போடலாம், குத்தியும் போடலாம். கொஞ்சம் குத்தி போட்டால் கொஞ்சம் வாசமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது மூன்று கட்டு கருவேப்பிலை கழுவி சுத்தம் செய்து வச்சுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இன்றைக்கி ஊர் கத்திரிக்காய் கிடைக்கல. அப்போ இங்கே வாங்குகிற அந்த பர்பிள் கத்திரிக்காய் தான் கிடைச்சது. அதில் அரைவாசி கத்திரிக்காய் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க மீதி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்காக மண் சட்டி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இந்த மண் சட்டியை சூடாகட்டும். மண் சட்டி சூடாகிட்டுது. நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதே நல்லெண்ணெய் தான் விடுறேன். நீங்கள் நீங்கள் வளமையாக பாவிக்கிற எண்ணெயும் விடலாம். ஆனால் நல்லெண்ணெய் விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா சுவையாக இருக்கும். அதால் நான் நல்லெண்ணெய் விடுறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. எடுத்து வச்சுக்கிற கடுகு, வெந்தயம், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் போடுறேன். இதெல்லாம் கடுகு போடுவோம். அடுத்ததாக வெந்தயம், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாத்தையும் போட்டு ஒருக்கா பொரிய விடுவோம். இப்போ இந்த போட்ட வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டு. இப்போ போட்ட பெருஞ்சீரகம் கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இந்த டைமில் கழுவி சுத்தம் செய்து வச்சுக்கிற கருவேப்பிலை போடுறேன். கூடவே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் போடுறேன். நாங்கள் இது வெட்டையில் குத்தி வச்சுருக்கிறோம். நீங்கள் வெட்டியும் போடலாம், குத்தி போடுறேன்னாலும் குத்தி போடலாம். அடுத்தது இது நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டு வதங்கின அப்புறம் நாங்கள் உள்ளி போட போகிறோம். இப்போ போட்ட வெங்காயம் கொஞ்சம் அரைவாசி வதங்கி வந்துட்டு இந்த டைமில் எடுத்து வச்சுக்கிற உள்ளியையும் போடுறேன். இதையும் போட்டு வதக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் உள்ளி கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வந்துட்டு இந்த டைமில் நான் இந்த வட்டி வச்சுருக்கிற கத்தரிக்காயும் இதுக்கு போட்டு வதக்க போகிறேன். இப்போ கத்தரிக்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வதங்கிட்டு இந்த டைமில் இந்த வட்டி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் போடுறேன்.
இப்போ தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ இந்த தக்காளி விரைவாக வதங்குறதுக்காக நான் ஒரு கொஞ்சமாக ஒரு காத்தேக்கரண்டி அளவு, காத்தேக்கரண்டி பாதி அளவு உப்பு போடுறேன். ஏனென்றால் கருவாட்டு குழம்புக்கு நாங்கள் எளியாகவே உப்பு போடக்கூடாது. கருவாட்டில் ஒரு வேளை உப்பு இருக்குதோ தெரியாது எங்களுக்கு. அப்போ உப்பை போட வேண்டாம் கணக்கை. கடைசியாக கருவாடெல்லாம் போட்டு கொதிச்சா பிறகு உங்களுக்கு காணாட்டா நீங்கள் உப்பு போடலாம். இப்போ போட்ட தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் நாங்கள் எடுத்து வச்சுக்கிற மசாலாவை போடுவோம். இது நான் வந்து எங்களோட ஸ்ரீலங்கன் கறி பவுடர் ஒரு மேசக்கரண்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இது நிறத்துக்காக மட்டும் ஒரு தேக்கரண்டி காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கே வந்து ஒரு அரை தேக்கரண்டி அளவு மஞ்சத்தூள். இது கறி கொஞ்சம் தடிப்பாக வரணுமன்றதுக்காக ஒரு தேக்கரண்டி இது மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது தனியாக பவுடர் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு அடுப்பை வந்து நல்ல சிலோவில் வச்சுட்டு கலந்து விடுவோம். அடுப்பை நீங்கள் கூட்டி வச்சிங்கன்னு சொன்னால் அந்த போடுற மிளகாத்தூள் எல்லாம் நிறம் மாறி வந்துடும். அப்போ அதோட மண் சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கும். அப்போ அதால் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். எண்ணெயோடு சேர்ந்து இந்த பச்சை வாசம் எல்லாம் போகட்டுக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பிரண்டு வந்துட்டுது, எண்ணெயெல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் நான் கேட்டில் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் கருவாட்டு குழம்பு வந்து கொஞ்சம் தடிப்பாக வச்சா தான் நல்லா இருக்கும், தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது. அப்போ நான் ஒரு கப் அளவு தண்ணி விட்டு இதை கொதிக்க விடுறேன். இந்த பச்சை வாசம் எல்லாம் இன்னும் போகணும், அப்போ தான் நல்லா இருக்கும், கறி வந்து சுவையாக வரும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் கருவாடு போடணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டு ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. நான் இன்னும் உப்பு போட இல்லை. இப்போ இந்த டைமில் நாங்கள் ஏற்கனவே புளி எடுத்து தண்ணியில் ஊற ஊற போட்ட நான் இப்போ இதை கரைச்சிட்டு விடுவோம். புளியும் வந்து உங்களுக்கு உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு சிலருக்கு புளி அதிகமாக விடுறது பிடிக்கும், ஒரு சிலருக்கு அதிகமாக விடுறது பிடிக்காது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி புளியை விடுங்கோ. இப்போ நான் விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா புளி இதுவும் விடலாம் இவ்வளோதே. இப்போ நான் இதெல்லாம் விடுறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டுக்கும். கொதிக்கிறதுக்காக நான் இதை மூடி போட்டு மூடி விட போகிறேன். இப்போ மூடியை திறந்து பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷமாக இது கொதிச்சிட்டுது. பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குது. நல்லா எண்ணெய் புறந்து கொதிச்சு வந்துட்டுது. இப்போ இது நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவாட்டு துண்டுகளை ஒன்று ஒன்றா போடுவோம்.
கருவாட்டு கறி வந்துட்டு நிறைய கருவாட்டையும் போடக்கூடாது. நிறைய கருவாட்டை போட்டால் கணக்கு சாப்பிடவும் இல்லாது. அப்போ உங்களுக்கு எத்தனை துண்டு தேவையோ அதுக்கு அளவாக போடணும். அப்போ இப்போ இதெல்லாம் போட்டுட்டு ஒருக்கா நல்லா கறிக்குள்ள கருவாடு இருக்கிற மாதிரி பார்த்து ஒருக்கா இதை மூடி திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ கறி ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நாங்கள் கருவாடு போட்ட பிறகு உப்பு பார்க்கல ஒருக்கா உப்பு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உப்பு பார்த்தோன்னா உப்பு கொஞ்சம் காணாமல் இருக்குது. அதால் நான் தேவையான அளவு உப்பு போடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருவாட்டு கறி தண்ணியாக இல்லை, ஆக தடிப்பாகவும் இல்லை, ஒரு அளவாக வச்சுட்டுக்கிறேன். அப்போ தான் கருவாட்டு கறி நல்லா இருக்கும். அவ்வளவுதான், சூப்பராக கருவாட்டு கறி ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்க போகிறேன். இதோ சூப்பராக மணக்க மணக்க katharikkai karuvaddu kulambu ரெடி ஆயிட்டுது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் இது வச்சபடியாக நான் இறக்கி வச்சுட்டேன். நீங்கள் அடுப்பை விட்டு இறக்கிட்டேன். ஆனாலும் அவ்வளவு கொதி வந்து கொண்டு இருக்குது. நாங்கள் வச்ச இந்த கருவாட்டு குழம்போட சுட சுட சோறு போட்டு இந்த மண் சட்டி கோப்பையிலேயே சோறு போட்டு கருவாட்டு குழம்போட சோறு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ சுட சுட சோறு போட்டாச்சு. கருவாட்டு குழம்பு எடுத்து விடுவோம். கத்திரிக்காய் கொஞ்சமாக, கருவாட்டு குழம்பு, இன்னும் ஒரு கருவாட்டு துண்டு, கத்திரிக்காய் துண்டு. இப்போ கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. ஒரு நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் வச்சு சாப்பிட்டா சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிட்டுது. பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குது கருவாட்டு குழம்பு. சுட சுட வெள்ளைச்சோறு, மண் சட்டி கோப்பையில் கத்தரிக்காய் கருவாடு போட்ட குழம்பு, அந்த மாதிரி நல்ல வாசமாக இருக்குது.
எந்த ஒரு கஷ்டமும் படாமல் குயிக்காக நல்ல சுவையில் சூப்பரான கருவாட்டு குழம்பு செய்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை உங்களோட வீட்டில் சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் போடுங்கோ. உங்களோட ஃப்ரெண்டாக்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ. இதுவரை யாராவது இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கோ. கூடவே அந்த அருகில் தோன்ற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. அப்பொழுதுதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மறக்காமல் இந்த சுவையான கருவாட்டு குழம்பை நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கோ. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.